நமது நாட்டின் விடுதலைக்காகவும்
நமது நாட்டின் விடுதலைக்காகவும்
நமது மக்களின் உரிமைகளுக்காகவும்
நமது மக்களின் உரிமைகளுக்காகவும் தமிழ் மண்ணிலிருந்து வீரத்துடன் போராடி உயிர் நீத்த எண்ணற்ற வீரர்களின் தியாகத்தை எப்போதும் போற்றுவேன்.
தமிழ் மண்ணிலிருந்து தீரத்துடன் போராடி உயிர் நீத்த எண்ணற்ற வீரர்களின் தியாகத்தை எப்போதும் போற்றுவேன். நமது அன்னை தமிழ் மொழியை காக்க உயிர் தியாகம் செய்த மொழிப்போர் தியாகிகளின் இலக்கை நிறைவேற்றும் வகையில் தொடர்ந்து பாடுபடுவேன்.
நமது அன்னை தமிழ் மொழியை காக்க உயிர் தியாகம் செய்த மொழிப்போர் தியாகிகளும் இயற்கை நிறைவேற்றும் வகையில் தொடர்ந்து பாடுபடுவேன்.
இந்திய அரசியல் அமைப்பு சட்டத்தின் மீதும்
இந்திய அரசியல் அமைப்பு சட்டத்தின் மீதும் இறையாண்மை மீதும் நம்பிக்கை வைத்து அனைவருடன் ஒற்றுமை, சகோதரத்துவம், மத நல்லிணக்கம், சமத்துவம் ஆகியவற்றை பேணி காக்கின்ற
இறையாண்மை மீதும் நம்பிக்கை வைத்து அனைவருடன் ஒற்றுமை, சகோதரத்துவம், மத நல்லிணக்கம், சமத்துவம் ஆகியவற்றை பேணிக் காக்கின்ற பொறுப்புள்ள தனிமனிதராக செயல்படுவேன்.
பொறுப்புள்ள தனி மனிதனாக செயல்படுவேன்.
மக்களாட்சி, மதச்சார்பின்மை, சமூக நீதி பாதையில் பயணித்து என்றும் மக்கள் நல சேவகராக கடமை ஆற்றுவேன் என உறுதியளிக்கிறேன்.
மக்களாட்சி, மதச்சார்பின்மை, சமூக நீதி பார்வையில் பயணித்து என்றும் மக்கள் நல சேவகராக கடமை ஆற்றுவேன் என உறுதி அளிக்கிறேன்.
ஜாதி, மதம், பாலினம், பிறந்த இடம் ஆகியவற்றின் பெயரில் உள்ள வேற்றுமைகளை களைந்து மக்களிடையே விழிப்புணர்வை ஏற்படுத்தி அனைவருக்கும் சமவாய்ப்பு, சம உரிமை கிடைக்க பாடுபடுவேன்.
ஜாதி, மதம், பாலினம், பிறந்த இடம் ஆகியவற்றின் பெயரில் உள்ள வேற்றுமைகளை களைந்து மக்களிடையே விழிப்புணர்வை ஏற்படுத்தி சமவாய்ப்பு,
பிறப்புக்கும் எல்லாம் உயிருக்கும் என்ற சமத்துவ கொள்கையை கடைபிடிப்பேன் என்று உளமாற உறுதி கூறுகிறேன். நன்றி. மாணவரணி சார்பாக தயவு செய்து நபர் KS Prakash அவர்கள் மேடைக்கு வருமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். பல்லாவரம் சட்டமன்ற தொகுதி அஸ்தினாபுரம் பகுதி 37வது வார்டு கழகத்தின் சார்பாக இங்கே பொங்கல் பரிசு தொகுப்பு வழங்கும் விழாவிற்கு வருகை தந்த மாவட்ட கழகத்தின் தலைவர் திரு மின்னல்குமார் அவர்களுக்கு இந்த 37வது வார்டு கழகத்தின் என்றும் குமார் செங்கல்பட்டு மேற்கு மாவட்ட தலைவர் அவர்களுக்கு கைதட்டுங்களாப்பா. வருகை தரவில்லை. அவருடைய பணி நிமித்தம் காரணமாக என்பதை அருமை செங்கல்பட்டு 37வது வார்டு சால்வை தாழ்கிறோம். எங்கள் நிகழ்ச்சிக்கு வருகை தந்த பல்லாவரம் தொகுதி தலைவர் எனது அருமை அண்ணன் சுரா ரவி அவர்களுக்கு சுந்தர் அவர்கள் சால்வை அணிவிப்பார்கள். அதனைத் தொடர்ந்து மாவட்ட கௌரவ தலைவர் சங்கர் அவர்களுக்கு 37வது வார்டு கழகத்தின் சார்பாக சால்வை அணிவிப்பார்கள். மாவட்ட வழக்கறிஞர் பிரிவு அண்ணன் பூவேந்தன் அவர்களுக்கும் பகலன் அவர்களுக்கும் 37வது வார்டு கழகத்தின் சார்பாக சால்வை அணிவிப்பார்கள். மற்றும் இந்த மகளிரணி தலைவி ஐஸ்வர்யா மதன் அவர்களுக்கும் சால்வை அணிவிக்குமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். மேலும் இந்த நிகழ்ச்சியுடைய முக்கிய பங்காற்றி இந்த நிகழ்ச்சி வெகு சிறப்பான முறையில் இப்பொழுது நடந்து கொண்டிருக்கின்றால் இந்த வார்டு கழகத்தின் வட்டக்கழக தலைமை மற்றும் இளைஞரணி தலைமை நிர்வாகிகளுடைய முழு வீச்சில் தான் இந்த நிகழ்ச்சி அருமையான முறையில் நடந்து கொண்டிருக்கின்றது என்பதை இங்கே பதிவு செய்து கொண்டு அவர்களுக்கு மாவட்ட இங்கே வருகை தந்திருக்க மாவட்ட தலைவர்கள் சால்வை அணித்து அவர்களை கௌரவிப்பார்கள்.
என் தம்பிராஜா அவர்களுக்கு சால்வை அணிவித்து கௌரவிக்கப்படுவார்கள். ஜெகதீஷ் அவர்கள் சால்வை அணிவிப்பார்கள். பிரசாந்த், பல்லாவரம் பகுதி இளைஞரணி துணைத் தலைவர் ஜெகதீஷ் அவர்கள் சால்வை அணிவிப்பார்கள். பாஸ்கர், மாவட்ட இணைச் செயலாளர் திரு அருமை சகோதரர் பாஸ்கர் அவர்கள், மாவட்ட அமைப்பாளர் அருமை தம்பி சால்வை அணிவிக்கப்படுகிறது.
தலைவர் அவர்கள் மரியாதை செலுத்துவார்.
அடுத்ததாக கொண்டு இங்கே வருகை செங்கல்பட்டு மாவட்ட ஊராட்சி அனைத்து நிர்வாகிகளுக்கும் செங்கல்பட்டு மேற்கு மாவட்ட 37 மற்றும் இளைஞரணி தலைமை மீண்டும் வருக வருக என வரவேற்கின்றோம். இந்த நிகழ்ச்சி இந்த நேரத்தில் இப்படி நடந்திருக்குன்னா முக்கியமான நிர்வாகிகள், 37வது வார்டு தலைமை நிர்வாகிகள், தலைமை நிர்வாகிகள் அவர்கள் தலைவர் வினோத்குமார் அவர்களும் இந்த தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கும் செங்கல்பட்டு மேற்கு மாவட்ட இளைஞரணி தலைவர் தினேஷ் அவர்களும் சால்வை அணிவித்து என்று. ஏன்னா நேற்று நைட்ல இங்க வந்து விடிய விடிய நின்று இந்த பேனர் கட்டில இருந்து ஸ்டேஜ் போட்டதுல இருந்து கொடி கட்டினதுல இருந்து அந்த பசங்க வந்து விடிய விடிய செஞ்சிருக்காங்க. அவங்களுக்கு நம்ம வந்து மாவட்ட தலைவர் என்கிற முறையில நீங்க குறிச்சாதான் நல்லா இருக்குங்கிறதுக்காக அவங்கள ஒன்று பின் ஒன்றாக நாங்கள் கூப்பிடுகிறோம். பொதுமக்கள்கிட்ட நாங்கள் தலைமை வேண்டுகோள், இவ்வளவு நேரம் ஒரு 5 நிமிஷம் அடுத்ததாக தொகுப்பு வழங்கும் விழாதான் கண்டிப்பாக அடுத்த நிகழ்ச்சி தொடரப்படுகிறது. 37வது தலைவர் அருமையான நரேஷ்குமார் அவர்களை மேடைக்கு அழைக்கின்றோம். அடுத்ததாக பல்லாவரம் நகர இளைஞர் செயலாளர் அருமை தம்பி ராஜேஷ் அவர்களை மேடைக்கு அழைக்கின்றோம். அசாரம் பகுதி செயலாளர் அருமை தம்பி சந்துரு அவர்களை மேடைக்கு அழைக்கின்றோம். 37வது நிர்வாகிகள் ஜெகதீஷ் அவர்களை மேடைக்கு அழைக்கின்றோம். M Murali, S Prasanth, Sanjay, Prasad, G Suresh, G Sundar, Vijay Ganesh, Satish ஆகிய நபர்களை விரைந்து மேடைக்கு வருமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கின்றோம்.
பொதுமக்களுக்கு தாழ்மையாக வேண்டுகோள். அடுத்ததாக பொங்கல் தொகுப்பு விழா. சேர்ல மேல வாங்க. உங்களுடைய இடத்திற்கு இந்த பொருள் யாரும் வராங்க, ஸ்டேஜ் வர வேணாம். ஸ்டேஜோடைய சைடுல வந்து யாரும் வர வேணாம். அப்படியே உட்காருங்க, அப்படியே உட்காருங்க. அவங்க பொருள் வந்து கண்டிப்பா வரும். தயவு செய்து அப்படியே சேர்ல.
நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இருக்கிறவங்க மட்டும் டோக்கன் இல்லாதவங்க லைன்ல நிக்காதீங்க. டோக்கன் இருக்கிறவங்க மட்டும் லைன்ல நில்லுங்க. டோக்கன் இருக்கிறவங்க மட்டும் லைன் நில்லுங்க.
தலைவரே கொஞ்சம் தள்ளிக்கோங்க.
டோக்கன் இருக்கிறவங்க மட்டும் லைன்ல நில்லுங்க. டோக்கன் வந்து பத்திரமா எல்லாத்தையும் கலெக்ட் பண்ணிடுங்க. இப்படி வந்துருங்கம்மா, அப்படியே வந்துருங்க. கொஞ்சம் வந்து மக்கள் கொஞ்சம் சூர்யா, சூர்யா, சூர்யா. சார், தள்ளாதீங்க, தள்ளாதீங்க, எல்லாருக்கும் இருக்கு, தள்ளாதீங்க மேடம், எல்லாருக்கும் இருக்கு. லைன்ல வாங்க, ஒன்றும் அர்ஜென்ட் இல்ல. 5 பேர் அனுப்புங்க, 5 பேர் அனுப்புங்க. டோக்கன் எல்லாத்தையும் வாங்க.
அஞ்சு அஞ்சு பேரா வாங்க, அஞ்சு அஞ்சு பேரா வாங்க. மேடம், அது வரைக்கும் சேர்ல உட்காருங்க, எல்லாரும் சேர்ல உட்காருங்க. அஞ்சு அஞ்சு பேரா வாங்கம்மா, அஞ்சு அஞ்சு பேரா வாங்க.